வருகையில் நம்ம போவோமா, எடுத்துக்கொள்ளப்படுவோமா? இயேசு இஸ்ரவேலர்களுக்காக வந்தார், ஆனால் அவங்க போகலை. அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவார். நாம் போவோமா, எடுத்துக்கொள்ளப்படுதலில் பங்கடைவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேதாகமத்தில் ஏழு எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்குது. ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஏழு எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்குது. அதில் ஒவ்வொன்றா பார்க்குறதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை. ஒரே ஒரு எடுத்துக்கொள்ளப்படுதலை மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம். இருக்கிற நேரத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேணா சொல்கிறேன். ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார், அடுத்து எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார், அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டார், அதற்கு பிறகு சபை எடுத்துக்கொள்ளப்படும், அப்புறம் ரெண்டு சாட்சிகள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், அதற்கு பிறகு உபத்திரவ காலத்தின் முடிவில் ஒரு கூட்டம் எடுத்துக்கொள்ளப்படும், அதற்கு பிறகு ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு பிறகு ஒரு எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்கிறது. மொத்தமாக ஒரு எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்குது கடைசியாக. இதெல்லாம் ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிற ஒரு சம்பவம். ஒரு ஏழு எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்கிறது. இப்போ முதலாவது ஒரே ஒரு எடுத்துக்கொள்ளப்படுதல் தான் நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு வரை வாசிங்க பார்ப்போம்.
ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்தூசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்றி அறுபத்தைந்து வருஷம். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார்.
இதான் முதல் எடுத்துக்கொள்ளப்படுதல். ஏனோக்கு தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இதுதான் ஃபர்ஸ்ட். இந்த எடுத்துக்கொள்ளப்படுதலில் பங்கடைவதற்கு ஏனோக்கு என்ன செய்தார் அதை மாத்திரம் நம்ம பார்த்துட்டு நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்துசுலாவை பெற்றார். மெத்துசுலாவை பெற்ற பின், ரொம்ப தெளிவாக இருக்கு வசனம், மெத்துசுலாவை பெற்ற பின் முந்நூறு வருஷம் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்படின்னா ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருக்கும் போது காணப்படாமல் போனால் தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அப்போ எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முதலாவது செய்ய வேண்டியது என்ன? தேவனோடு கூட சஞ்சரிக்கிறது. ஆனால் ஏனோக்கு எப்போ சஞ்சரிச்சாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமே. மெத்துசுலாவை பெற்ற பின் முந்நூறு வருடம் தேவனோடு சஞ்சரித்து. மெத்துசுலாவை பெற்ற பின் அப்படின்னா ஒரு குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை பிறந்த பிறகு அவன் தேவனோடு கூட சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறான். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னா நம்ம தேவனோடு சஞ்சரிப்போம், எழுதி கொடுப்போம், ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம், ஆண்டவர்கிட்ட ஃபாஸ்டிங் போடுவோம், ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளையை கொடுன்னு கேட்போம், அழுவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் குழந்தை பிறந்த பிறகு அவங்களுடைய சர்ச்சுக்கு வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ பாஸ்டர் பார்த்து கேட்பாங்க, என்ன நீங்கள் சர்ச் பக்கமே காணோம்? அவங்க சொல்லுவாங்க, எங்கே பாஸ்டர் இந்த பையனை வச்சுக்கிட்டு வர முடியுது, இவனுடைய நேரம் கரெக்டாக இருக்குது, பிஸியாக இருக்குது, வரணும் பாஸ்டர், கொஞ்சம் வளர்ந்தாதான் வரணும். அப்போ நம்ம பொதுவாக குழந்தை பிறந்த பிறகு யூஸ்வலாகவே எந்த ஒரு ஆசீர்வாதமும் வந்த பிறகு தேவனோட்டு கொஞ்சம் என்ன செய்வோம், ஒரு சின்ன பேக் ஸ்லைடிங் அடிப்போம். அது வந்து யூஸ்வல். நீங்கள் வண்டி இல்லாத போது கரெக்டாக சபைக்கு வருவீங்க. ஆண்டவர் உங்களுக்கு கரெக்டாக சபைக்கு வரீங்களேன்னு நினச்சி ஒரு வண்டி கொடுத்தாருன்னா லேட்டாக தான் வருவீங்க.
அது யூஸ்வல். என்ன காரணம்? அதான் வண்டி இருக்குதே, அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் லேட்டாக தான் வருவீங்க. ஏன்னு கேட்டால் சொல்லுவீங்க டிராஃபிக். ஆனால் நடந்து வரும்போது, பஸ்ஸில் வரும்போது கரெக்டாக வருவீங்க. ஆசீர்வாதம் வர்ற வரைக்கும் சபை எப்படி இருக்கும்? தேவனோடு சஞ்சரிக்கும். ஆசீர்வாதம் வர வர கொஞ்சம் தேவனை விட்டு என்ன செய்யும்? தூரம் போகும். அந்த ஆசீர்வாதம் வந்த பிறகும் தேவனோட சஞ்சரிக்கிறதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதுதான் தாவீதுடைய ஸ்பெஷாலிட்டி. ராஜாவாகிற வரைக்கும் அவன் எவ்வளோ சஞ்சரித்தானோ அதை விட அதிகமாக தேவன ராஜாவான பிறகு சஞ்சரிப்பான் தேவனோட. அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். நாம் அப்படி தான் இருக்கணும், கர்த்தர் தான் விரும்புகிறார். இப்போ ஏனோக்கோடைய விஷயம் என்ன? மெத்தூசலா பிறந்த பின் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த குழந்தை பிறக்கிறதுக்கும் ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்கிறதுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவன் சஞ்சரிச்சான்னு இல்லை. மெத்தூசலாவை பெற்ற பின் முந்நூறு வருடம் தேவனோடு சஞ்சரித்து. அப்போ மெத்தூசலாவை பெற்ற பின் அப்படின்னா என்ன? மெத்தூசலானா என்ன முதல்ல? ஏன்னா நம்ம குழந்தை பிறந்தா ஒரு பேர் வைக்கிறோம்ல, அந்த பேர் வைக்கிறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏதோ ஒரு ரீசனுக்கு தான் வைப்போம். அப்பா பேரை வைப்போம், இல்லை அம்மா பேர் வைப்போம், நமக்கு பிடிச்ச ஊழியக்காரங்க பேர் வைப்போம், இல்லை பைபிளில் உள்ள ஒரு மிக முக்கியமான சூப்பர் ஹீரோவோடைய பேர் வைப்போம். ஏதோ ஒன்று வைக்கிறோம், ரீசன் பிஹைண்ட் the name. ஆனால் ஏனோக்கு மெத்தூசலா அப்படின்னு வச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் போகும்போது அது சம்பவிக்கும்னு அர்த்தம். If he goes it will comes. அல்லது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மொழியில் புரியும்படி சொல்லணும்னா, இவன் போகும்போது நியாய தீர்ப்பு வரும்னு அர்த்தம். ஜட்ஜ்மெண்ட் மேன்னு சொல்லுவாங்க மெத்தூசலாவை சொல்லும் போது. அவன் போகும்போது அது சம்பவிக்கும், நியாய தீர்ப்பின் மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, டோட்டல் பைபிள்லையுமே மெத்தூசலா தான் அதிக வருஷம் உயிர் வாழ்ந்தவர். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது வருஷம் இருக்கிறதுலே அதிகமாக உயிர் வாழ்ந்த ஒரே ஆள் அவர் தான், நைன் சிக்ஸ்டி நைன் இயர்ஸ். கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மெத்தூசலா செத்த வருஷமோ ஜலப்பிரளயம் வந்து உலகம் அழிஞ்ச வருஷமோ ஒரே வருஷம். அப்புறமா வீட்டில் போய் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. மெத்தூசலா எந்த வருஷம் செத்தாரோ அதே வருஷம் ஜலப்பிரளயம் வந்து உலகம் அழியும். இந்த வெளிப்பாடைத்தான் ஏனோக்குக்கு கர்த்தர் கொடுத்தார். என்ன சொன்னார்? இவன் என்னைக்கு பூமியை விட்டு போகிறானோ அன்னைக்கு அழிவு பூமிக்கு வரும். அதான் ஏனோக்குக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இப்போ ஏனோக்கு என்ன பண்ணுறாரு? இந்த வெளிப்பாடு கிடைச்ச உடனே தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குறார். இந்த வெளிப்பாடு அவருக்கு வந்துச்சுங்கிறதுக்கு இன்னொரு ஆதார வசனம் யூதா பதினஞ்சுல, தேவன் நியாயம் தீர்க்க வருகிறார் என்று அவன் முன்னறிவித்தான். ஏனோக்கு முன்னறிவித்தான் இருக்கு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு நியாய தீர்ப்பு வருது, உலகம் அழிய போகுது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வெளிப்பாடை ஏனோக்கு பெற்ற பின், மெத்துசுலாவை பெற்ற பின், மெத்துசுலான வெளிப்பாடு, அவனுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்குது, இவன் போகும்போது உலகம் அழியும். அந்த வெளிப்பாடை பெற்ற பின் அவன் தேவனோடு கூட சஞ்சரி. ஏன்னா இவன் எப்போ சாவான்னு தெரியாது, இவன் செத்தானா உலகம் அழியும். அழிவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு பாஸ்டர் கிடையாது, பைபிள் கிடையாது, சர்ச் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுது, உலகம் அழிய போகுது, நல்லா தெரியுது. எப்போ அழியும்? இந்த பையன் என்னைக்கு சாகிறானோ அன்னைக்கு அழியும். இந்த பையன் எப்போ சாவான் தெரியாது.
இப்போ ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குகிறார். இதுதான் உங்களுக்கும் எனக்குமான அடையாளம். இப்போ உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் அதே தான் சொல்றார். உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? மத்தேயு இருபத்தி நாலு மூணுல இயேசுவை கேட்குறாங்க. கண்டிப்பாக சபை இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூமி இருக்கும். பூமி இருக்கும்னா இந்த பூமி காணாம போயிடும் அப்படி அல்ல, கிருபை இருக்கும். சபை எடுத்துக்கொள்ளப்படுதலோடு கூட உபத்திரவ காலம் ஆரம்பிச்சிடும். ஒரு மிகப்பெரிய அழிவு பூமிக்குள்ளே வரும். இந்த அழிவு வரத்துக்கு முன்னாடி சபை எடுத்துக்கொள்ளப்படும். இந்த சபை தான் மெத்துசுலாவுக்கு அடையாளம். மெத்தூசலா இருக்கிற வரைக்கும் இந்த பூமியில் அழிவு இருக்காது. மெத்தூசலா போனால் அழிவு வரும். சபை இருக்கிற வரைக்கும் பூமியில் அழிவு இருக்காது. சபை போனால் பூமியிலே அழிவு வரும். இதான் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார். இதான் டைம் லைன். அப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டு இருந்தான். வேற வழியே கிடையாது. இப்போ அடுத்த அழிவு வந்துருச்சு. நோவா காலத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வருஷம் கழிச்சு அழிவு வந்துருச்சு. ஜலப்பிரளயம் வருது. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கும் நோவா என்ன பண்ணாரு? ஆறாம் அதிகாரம் சொல்லுது, நோவா நோவாவின் வம்ச வரலாறு, நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். நீங்க அழிவிலிருந்து தப்பிக்கணும்னாலும் சரி, அல்லது வருகையில் எடுத்துக்கொள்ளப்படனாலும் சரி, இதில் தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். ஆங்கிலத்தில் எப்படி இருக்கும், இங்கிலீஷில் எப்படி இருக்கும்னா, ஏனோக் வாக்ட் வித் the காடுன்னு இருக்கும். தேவனோடு கூட நடக்கிற அனுபவம். நடக்கிற அனுபவம் என்பதை விட சஞ்சரிக்கிற அனுபவங்கிறது இன்னும் கொஞ்சம் நெருக்கம், இன்னும் கொஞ்சம் நெருக்கமான வார்த்தை. சஞ்சரித்தல் என்றால் என்ன? நடத்தல் என்றால் வேற, ஒரு ஆளோட கூட நடந்துக்கிட்டே இருக்கிறது பேர் நடத்தல். சஞ்சரித்தல்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு மணமகனுக்கு வந்து ஒரு மணமகளை நம்ம வந்து நிச்சயம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. பார்த்து வைக்கும் போது இந்த என்கேஜ்மெண்ட் ஒன்று வச்சுருவாங்க முன்னாடியே, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே பண்ணிடுவாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த ரெண்டு மூணு மாதமும் இந்த ரெண்டு குடும்பத்தாரும் கல்யாணத்துக்கு என்ன ஆவாங்க, ஆயத்தமாவாங்க. எல்லா பொருள்களெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு மூணு மாதமும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, அந்த ரெண்டு குடும்பமும் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, ஆப்ஷனாக ஒன்றே ஒன்று தான் இருக்குது. என்ன பண்ணுறாங்க, ஃபோனில் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளுதல். பேசுகிறான் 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 பேசிக்கிட்டே இருக்கான். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகலை, இன்னும் குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கலை, எதுவும் செய்யலை. எப்போ என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த நிமிஷத்துலேருந்து இந்த பையனை பற்றின எண்ணம் அந்த பொண்ணுக்கும், அந்த பையன் பொண்ணை பற்றின எண்ணம் இந்த பையனுக்கும் வந்துடுது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒருத்தர் பார்க்காம கூட இருப்பாங்க, வெவ்வேறு ஊரில் கூட இருப்பாங்க. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பொண்ணை பற்றின எண்ணம் அவனுக்கு என்ன செய்யுது, ஓடிட்டே இருக்குது. இந்த பையனை பற்றின எண்ணம் அதுக்கு என்ன செய்யுது, ஓடிட்டே இருக்குது. இதற்கு பேர் தான் சஞ்சரித்தல். புரியுதா? நீங்கள் பார்க்கல, பேசலை, ஒருவேளை பேசலாம், பேசாமையும் இருக்கலாம். ஆனால் நினைவில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குதுல்ல, எதை நினச்சாலும் அந்த நினைப்பு வந்துக்கிட்டே இருக்குதுல்ல, அதற்கு பேர் தான் சஞ்சரித்தல். எதுக்கு இதை நான் சொன்ன இவ்வளோ நேரம்னா, நம்முடைய மணவாளன் நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு தான் போயிருக்கிறார் மேலே.
அவர் திருப்பி மனம் முடிக்க வரப்போகிறாரு. அது வரைக்கும் அவருடைய இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் நம்மை தான் நினைத்து கொண்டிருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. இந்த நினைப்பு நமக்கு அவர் மேலே இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன பண்ணாலும் தேவனை பற்றின ஒரு சிந்தனை, தேவனை பற்றின ஒரு துதி, தேவனை பற்றின ஒரு பாட்டு, ஏதோ ஒன்று உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும். தொடர்பு இல்லாமல் போகிற நிமிஷமே இருக்கக்கூடாது. அதற்கு பேர் தான் தேவனோடு கூட சஞ்சரித்தல். இன்னைக்கு இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க, நீங்கள் தேவனை இருபத்தி நாலு மணி நேரம் நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களா, கர்த்தரோட சஞ்சரிக்கிறீங்களா அப்படின்னு. நம்ம எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் ரொம்ப பிஸி, இது பிஸியஸ்ட் வேர்ல்டு, எங்களுடைய மைண்டை எல்லாமே ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் ரொம்ப பிஸி. அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தே சர்ச்சுக்கு வர்றதுங்கிறதே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆராதனையில் ஃப்ரீயாக உட்காருதுங்கிறதே பெரிய விஷயம். இதுலேயே எத்தனை பேருக்கு எத்தனை கால் வந்திருக்குன்னு தெரியாது. முடிஞ்ச உடனே நம்ம அத்தனை பேரும் மிக முக்கியமாக அப்படி வெளியே போகணும்னு செய்கிற முதல் வேலை ஃபோன் எடுத்து பார்க்கறது. எத்தனை மிஸ்டு கால் வந்திருக்கு, எத்தனை மெசேஜ் வந்திருக்கு, எல்லாருமே பிஸி பிஸி பிஸி. ஆனால் நான் சொல்கிறேன், இது நம்ம ஒன்றுமில்லாத விஷயத்த சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் பிஸி பிஸின்னு. இப்போ நீங்கள் தாவீதை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நாட்டுக்கு வந்து அவர் ராஜாவாக இருந்தார். ராஜாவாக இருக்கிறாருன்னா அவருக்கு எவ்வளோ அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு நாட்டையே நடத்தணும். அது மட்டும் இல்லை, தாவீதுடைய காலம் வந்து யுத்த காலம்னு இருக்குது. அவர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்கார் லைஃப் ஃபுல்லாக, பயங்கர சண்டை போட்டிருக்கிறாரு. அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற தாவீதுடைய காலத்தில் எவ்வளவு அட்மினிஸ்ட்ரேஷன் வேலைகள், நாட்டை நடத்தணும். அதில் ஒரு மூணு வருஷம் பஞ்சம் வேறு, பஞ்சத்துக்கு நடுவில் போய் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஒரு பக்கம் பெலிஸ்தியர்கள் சண்டை, ஐப்ராத் நதி ஈராக் வரைக்கும் போய் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ எவ்வளோ சண்டை போட்டிருப்பார் பாருங்க. இவ்வளவு அட்மினிஸ்ட்ரேஷன். இது பத்தாததுக்கு தாவீதுக்கு அஃபிஷியலாக எட்டு மனைவி. ஒரு கல்யாணம் பண்ணதுக்கே அவன் என்ன சொல்கிறான், அந்த நிலைமையில இருக்கான். தாவீதுக்கு எத்தனை? எட்டு மனைவி, பதிமூணு பிள்ளை. அதில் ஒரு பிள்ளை ஹேண்டிகேப்டு பாவம். அதில் ரெண்டு பிள்ளை இவனை கொல்ல பார்க்குது, ஒன்று துரத்துது. தாவீதுடைய லைஃப்பை பாருங்கள். வாழ்க்கை ஃபுல்லாக யுத்தம். ஒரு பக்கம் அஃபிஷியலி சண்டை போட்டுருக்கும். ஆஃபீஸில் உட்காந்து லேப்டாப்பை பண்ணிகிட்டு இருக்கும்போது வீட்டிலேருந்து ஃபோன் வந்தால் உங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது. இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணேன் கேட்குறீங்கல்ல. அந்த ஆள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, இங்கே எட்டு மனைவி இருக்குது, பதிமூணு பிள்ளை, அதில் ஒன்று ஹேண்டிகேப்டு, ரெண்டு பையன் இவனை துரத்துறான். இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் தாவீது சொல்கிறாரு, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. தாவீது பொய் சொல்லியிருந்தால் பைபிளில் வராது. அப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் தாவீதால கர்த்தரை எப்பொழுதும் முன்பாக வைக்க முடியுமானால் ஏன் உங்களாலையும் என்னாலையும் முடியாது? நமக்கு ஒரே வேலை, ரொட்டீனாக ஒம்பது மணிக்கு போய் அஞ்சு மணிக்கு வர்றது. நீங்கள் சும்மா விட்டால் கூட உங்கள் பைக்கு நேராக அங்கே போயிடும். அந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஒரு கல்யாணம் தான், மிஞ்சி போனால் ரெண்டு பிள்ளைங்க, இப்போல்லாம் ஒன்றா மாறிடுச்சு. நமக்கு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான். இதை வச்சுக்கிட்டே நமக்கு ரொம்ப பிஸி, டைம் இல்லை, பைபிள் வாசிக்க நேரம் இல்லை, ஜெபம் பண்ண நேரம் இல்லை. எங்கங்க ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் சர்ச்சில் வச்சாங்கன்னா வர்றதுக்கு நேரம் இல்லை. கேட்டால் சொல்கிறோம் பிஸி பிஸி பிஸி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தாவீது எப்பொழுதும் கர்த்தரை என்ன பண்ணானா, தனக்கு முன்பாக வைத்திருந்தான். இயேசு சொல்றாரு, அவ்வளோ பிஸியாக மினிஸ்ட்ரி பண்ண இயேசு சாப்பிட கூட நேரம் இல்லையாமா, துரத்தி துரத்தி ஊழியம் பண்ணியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் ஜனங்க தேடி வந்திருக்காங்க. அவர் சொல்றாரு, பிதா எப்பொழுதும் என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை. எப்படி இவங்களாலலாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா, இதுதான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். ஒவ்வொரு நாளும் என்ன வேலை பண்ணாலும் சரி, கர்த்தரை பற்றின எண்ணம் ஒன்று என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிட்டே இருக்கணும். ஒரு துதியோ ஸ்தோத்திரமோ பாட்டோ ஒரு வசனமோ ஏதோ ஒன்று. அதாவது நமக்கும் பரலோகத்துக்கும் கனெக்ஷன் மட்டும் கட்டே ஆகக்கூடாது. அந்த ஒரு தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமா இருந்தார்கள் இருக்குல்ல, அது நம்ம மைண்டில் இருந்துகிட்டே இருக்கணும். அதைத்தான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.